வணக்கம், வாழ்க வளமுடன். திருக்கோயில் தரிசனம்ங்கிற தலைப்பில் இப்போ நம்ம பார்க்க போகிறது காரைக்கால் பேரளம் இந்த ரெண்டு ஊருக்கு நடுவில் இருக்கிற கந்தன்குடிங்கிற ஒரு ஊரை பற்றி, அங்கே இருக்கிற முருகன் கோயிலை பற்றி பார்க்க போகிறோம். இது எங்கள் ஊர் பக்கத்துலேயே இருக்கிறதுனால நான் அதிகமாக போனதில்லை. ஏன்னா நம்மளோட எல்லாருக்கும் தெரியும், பக்கத்துலேயே எதுவும் இருந்தால் அதுக்கோட அருமை பெருமை நம்மளுக்கு தெரியாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எனக்கு பழனி தெரிஞ்ச அளவுக்கு பக்கத்தில் இருக்கிற கந்தன்குடி தெரியாமல் போனது ஒரு வருத்தமான விஷயம். ஒரு 10 வருடங்களுக்கு முன்பு ஒரு திருமணத்திற்காக போயிருந்தேன். இப்போ திரும்பவும் கடந்த ஜனவரி 21ஆம் தேதி ஒரு திருமணத்துக்காக போயிருந்தேன். ஒரு சிறப்பான வரலாறு தாங்கிய கோயில் கந்தன்குடி. இந்த கந்தன்குடியை கோயில் கந்தன்குடி என்று கூட சொல்கிறாங்க. ஒரு 1000 ஆண்டுகளுக்கு மேலே பழமையான நூலாறுங்கிற ஒரு ஆற்றின் வடக்கு பக்கம் அமைந்துள்ள 1000 ஆண்டு பழமையான கோயில். இதை குமாரக்குடி என்னும் தென்காடு மதுவனம்னு சொல்லி புராண பெயர்களில் சொல்கிறாங்க. அருணகிரிநாதரால் பாடப்பட்ட திருப்புகழில் இந்த கோயில் பாடப்பட்ட தலமாகவும் இருக்குது. சரி, இந்த கோயிலோட தல வரலாறு என்ன பார்த்தோம்னா, ஒரு நாள் ஒரு கிராமத்தில் சில பசுக்களை வளர்த்து வந்த ஒரு நபர் ஒரு பசுமாடு மட்டும் தினமும் பால் குறைவாக கறப்பதை பார்த்து, ஏன் இந்த பசுமாடு ரொம்ப கம்மியாக கறக்குது, நல்லா தான் எல்லா தானியங்களும் சாப்பிடுது, ஆனால் மாடு குறைவாக ஏன் கறக்குது, இதுக்கு என்ன யாராவது நடுவுலையே கறந்துடுறாங்களா ன்னு சொல்லி ஒரு சந்தேகம் அந்த மாட்டு மேலே. அதனால் ஒரு நாள் ஃபுல்லாக அந்த மாட்டை பின்தொடர்ந்து போகிறார். ஊர் ஜனங்களில் சில பேரும் அவர் கூட சேர்ந்துக்கிறாங்க. இன்ட்ரெஸ்டிங் சப்ஜெக்ட் இல்லையா? அப்படி போகும்போது அந்த மாடு மேய்ச்சலுக்கு போன மாடு திடீர்னு ஒரு பாம்பு புத்து மாதிரி கரையான் புத்து இருக்கிற இடத்துல போய் அந்த புத்து மேலே நின்றுக்கிட்டு ஆட்டோமேட்டிக்காக பாலை சொரியுது. நல்லா கொஞ்சம் பால் சொரிஞ்ச பிறகு அங்கேருந்து நான் வந்து வீட்டுக்கு வருது. அதனால தான் பால் குறையுதுங்கிறத கண்டுபிடிச்சாங்க. உடனே நம்ம கிராமத்து மக்களுக்கு ஆர்வம், அந்த புத்துக்குள்ளே என்ன இருக்குது, ஏன் இது போய் பால் சொரியுதுன்னு பார்க்கணுன்னு சொல்லி அதை நோண்டுறாங்க. அப்படி நோண்டுனா வள்ளி தெய்வானை சமேத முருகப்பெருமானோட உருவங்கள் கிடைக்குது. அதை பார்த்தோன்னா அங்கேயே ஒரு கோயில் அமைச்சு அதை வணங்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த கோயில் தான் இந்த கந்தன்குடி என்ன சொல்லி முருகன் குடிகொண்ட இடம், கந்தன் குடிகொண்ட இடம்ங்கிறதுனால கந்தன்குடின்னு வழங்கப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. அப்படி வழங்கப்பட்ட இடத்துல ஒரு பாயிண்ட் ஆஃப் டைமில் தெய்வானை வந்து முருகனை நோக்கி தவம் செய்கிறாங்க, கல்யாணத்துக்காக, திருமணத்திற்காக. அப்படி முருகனை நோக்கி தெய்வானை தவம் இருக்கும்போது இந்திரன் தெய்வானைக்கு உதவுவதற்காக பைரவரையும் இந்திரன் உபயோகப்படுத்தும் ஐராவதம்ங்கிற யானையையும் கொடுத்து உதவுறாரு. அதனால் அந்த இடத்துல முருகனுக்கு இங்கே மயில் வாகனம் இல்லாமல் யானை அமர்ந்திருக்கும் கோலம் உங்களுக்கு பார்ப்பதற்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் அன்னை பார்வதி தேவி வந்து அம்பரன் அம்பன்னு சொல்லி அந்த பகுதியில் காட்டில் இருந்த ரெண்டு அரக்கர்களை அழிக்கிறதுக்கு வரும்போது கந்தன் அதுக்கு முன்னே அந்த விஷயங்களை செஞ்சிடக்கூடாது, அது சக்தியால் அழிக்கப்பட வேண்டிய அரக்கர்கள்ங்கிறதுனால கந்தனை அங்கு இருக்குமாறு பணித்ததால் கந்தன்குடி என்று வந்ததுன்னு ஒரு தல வரலாறு சொல்கிறாங்க. இது கிழக்கு நோக்கிய ஒரு ஆலயம். சுப்பிரமணிய சுவாமிங்கிறது மூலவரோட பேர். தெய்வானையை இங்கே அவர் மனம் புரிந்து கொண்டதால் கல்யாண சுந்தரர்னு சொல்கிறாங்க. காசி விஸ்வநாதர் விசாலாட்சிக்கு இங்கே தனித்தனி சன்னதிகள் உண்டு. இதெல்லாமே சித்தி விநாயகர், சண்டிகேஸ்வரர் என்ன கோயிலில் நல்ல அமைப்புகள் உண்டு. இந்த தலத்தின் தல விருட்சம் என்ன பன்னீர் மரம். அதே போல் இங்கே தீர்த்தம் என்ன கந்த புஷ்கரணி சொல்கிறாங்க. கந்த புஷ்கரணின்னு சொல்லி நல்ல அருமையான கிராமியம் சார்ந்த ஒரு கோயில். இன்னும் பரபரப்பாக மக்கள் அதிகம் போய் பொல்யூட் பண்ணாத ஒரு இடம் இந்த கந்தன்குடி. பேரளத்திலிருந்து ஒரு 7 கிலோமீட்டர் தூரத்துலையும் அம்பகரத்தூர்னு பத்ரகாளி கோயில் ஒன்று இருக்குது, ரொம்ப ஃபேமஸ் அந்த ஏரியாவில். அந்த பத்ரகாளி கோயிலேருந்து 2 கிலோமீட்டர் தூரத்துலையும், காரைக்காலிலேருந்து ஒரு 17 கிலோமீட்டர் தூரத்துலையும், திருநள்ளாறுலேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் தூரத்துலையும் அமைந்துள்ள அருமையான கோயில் இது. வாய்ப்பு கிடைக்கிறவங்க அந்த ஏரியாவுக்கு நம்ம சனீஸ்வரனை பார்க்க போகிறவங்கெல்லாம் கண்டிப்பாக சென்று தரிசிக்க வேண்டிய ஒரு மிக பழமையான கோயில். இந்த பழமையான கோயிலுங்கிறதுக்கு எடுத்துக்காட்டாகவும் இந்த கோயில் ஒரு காலத்தில் மிக செல்வ செழிப்புடன் இருந்த கோயிலுங்கிறத எடுத்துக்காட்டாகவும் இதுக்கு 2 மதில் சுவர்கள்.
மிக பிரம்மாண்டமான மதில் சுவர்கள் கட்டப்பட்டிருக்குது. இந்த கோயிலோட சைஸையும் இந்த மதில் சுவரையும் பார்த்தீங்கன்னா ஆச்சரியமாக இருக்கும். என்னடா இவ்வளோ சின்ன கோயிலுக்கு இவ்வளோ பெரிய மதில் சுவர், அதுவும் டபுள் ப்ரொடெக்ஷன் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அப்போ எவ்வளோ செல்வ செழிப்போடு இந்த கோயில் விளங்கியிருக்கும் பாருங்கள். சோழர் காலத்து கட்டிடக்கலை கண்டு ரசிக்க வேண்டிய ஒரு இடம், தரிசிக்க வேண்டிய ஒரு இடம். திருமண தடை நீங்கும்ங்கிறது இந்த கோயிலோட ஐதீகம். அதனால் நிறையா அந்த மாதிரி திருமணம் கூடி வந்தவங்கள் அங்கே வந்து திருமணம் புரிவதும் இங்கே இயல்பாக நடக்கக்கூடிய காட்சி ஒன்று. நிறைய திருமணங்கள் அந்த ஏரியாவில் இந்த கோயிலில் நடக்குது. வாய்ப்பு இருக்கிறவங்க, திருமண தடை உள்ளவங்க இந்த கோயிலுக்கு போயிட்டு வர்றது விசேஷம். வாழ்க வளமுடன்.